ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Happy Sunday. இன்னைக்கு வந்து என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து கொஸ்டின் ஆன்சர் வீடியோ மாதிரி நீங்கள் வந்து காயத்ரி கிட்ட என்னென்ன கேள்விகள் கேட்கணும்னு ஆசைப்பட்றீங்களோ கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் வந்து காயத்ரி உட்கார வச்சு மைக்கை பிடிச்சி கேள்விகள் கேட்டு தள்ளுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். மைக்கு தான் மிஸ் ஆகி போச்சு.
ம்ஹ்ம்.
நான் கேள்விகள் வந்து ஒரு அந்த வீடியோக்கு வந்து ஒரு 40 கமெண்ட் வந்திருக்கு. அதில் ஏதாவது கொஸ்டின் நம்மளுக்கு எப்படி சொல்கிறது, ஒரு சிலர் ஹாய் சாப்பிட்டீங்களா அந்த மாதிரி இருப்பாங்களா, அதெல்லாம் தவிர்த்துட்டு மற்றபடி மேடம் கிட்ட என்னென்ன கேட்க
கொஸ்டின் கேட்டிருக்கிறத மட்டும் இவங்க வந்து அவங்க சார்புல என்கிட்ட கேட்டு உங்களுக்கு நான் பதில் சொல்லப் போறேன்.
சலிச்செடுத்து ஃபர்ஸ்ட் படிச்சிடலாமா?
அது எந்த வீடியோல கேட்டீங்கன்னு நான் பார்க்கலன்னு சொன்னதுக்கு, சட்டி தூக்கி வீடியோங்கிறாங்கங்க.
ஏன் டவரே கிடைக்க மாட்டேங்குது. அதுல போஸ்ட் பாத்தீங்களா, சட்டியை தூக்கிட்டு.
இந்தாங்க.
ஃபர்ஸ்ட் கமெண்ட் பாத்துங்க.
ம்.
தினமும் எங்க இளவரச அண்ணாக்கு காயத்ரி பாப்பா தான் சமைச்சு தரணும். எங்க அண்ணா தான் எப்ப பார்த்தாலும் சமைக்கிறாங்க. அது ஒண்ணுதான் காயத்ரி மேல கோபம் இருக்கு. அது
நானா வந்துட்டு சமைக்க மாட்டேன்லாம் சொல்லல. தம்பி நீ பார்த்துக்கோ நானே சமைச்சுக்கிறேன்னு அவரா தான் சொல்லுவாரு. ஒரு 5 நிமிஷம் இருந்தாலும் அவன வச்சுட்டு பார்த்துட்டு இருந்தாருன்னா, இடையில அழுதான்னா, நீயே பார்த்துக்கப்பா நானே சமைச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு, அவரா தான் எனக்கு விருப்பப்பட்டு சமைச்சு குடுக்குறாரு. நானா வந்து நீங்க செய்யுங்க, நீங்க செய்யணும், நீங்க செய்யணும்னாலாம் அவர் சமையல் கட்டுல தள்ளுறதில்ல. அவருக்கு சமையல் செய்யறதும் புடிக்கும்.
விருப்பம் விருப்பம்.
ஆமா,
அப்புறம் அதுவும் இல்லாம நல்லா டேஸ்ட் வரும், அதனால செய்யறாங்க.
ஆமா. அவரே எனக்கு சமைச்சு தராரு. இதுல நீங்க கோவப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்ல. இடையில அப்பப்ப நானும் சமைச்சுட்டு தான் இருக்கேன்.
ஹெல்ப் பண்ண சமைப்பாங்க, சமைச்சு கொடுப்பாங்க.
நான் சமையல் கட்டு பக்கமே போறதில்லன்னு சொல்லாதீங்க.
அப்புறம் வேணுங்கிறதெல்லாம் கட் பண்ணி கொடுக்கறது, அந்த மாதிரி கழுவி பாத்திரம்லாம் கழுவுறது, அந்த மாதிரி வேலையெல்லாம் செய்வாங்க. அவங்க வந்து சமைக்கிறாங்க.
ம்.
அதான் ஓகேவா?
ஆமா.
காயத்ரிக்கு அம்மா வீடு பிடிக்குமா மாமியார் வீடு பிடிக்குமா? ஏங்க இந்த மாதிரிலாம் குதர்க்கமா கேக்குறீங்க?
எனக்கு 2 வீடுமே புடிக்கும். எங்க அம்மா வீட்ல எப்படி இருக்கனோ, அப்படிதான் இங்கேயும் இருக்கேன். எனக்கு வந்து 2 அம்மா வீடுன்னு வச்சுக்கோங்களேன்.
உண்மையை உரைக்க வேண்டும்.
ஆமா. 2 அம்மா வீடு. அங்க எங்க அம்மா வீட்ல போனாலும் எப்படி இருப்பேனோ, அதே மாரி தான் எங்க அத்தை வீட்லயும் இருப்பேன். எங்க அத்தையும் எங்க அம்மா மாரி தான் என்ன பாத்துக்கிறாங்க. அதனால வந்து அத்தை வீடு, மாமியார் வீடு, அம்மா வீடுன்னுலாம் எனக்கு பாகுபாடு கிடையாது.
இன்னொன்னு காயத்ரி உங்களோடயே இருக்கலாமே அப்படின்னு கேட்டிருக்கீங்க. என்னை கேட்டிருக்கிறீங்களா இல்ல காயத்ரி கேட்டீங்களான்னு தெரியல.
ஆமா. இருப்போங்க. கூடிய சீக்கிரத்துல வந்து வீடு கட்டி இருப்போம்.
அவங்க கம்பெனி அங்க பக்கமா இருக்கிறதுனால போனாங்க, செட்டில் ஆனாங்க. அப்புறம் அந்த ஊர் கொஞ்சம் அவங்களுக்கு பிடிச்சிருச்சு. ஏன்னா கடைகள் எல்லாம் பக்கமா இருக்கு.
ஆமா.
எதுனாலும் இங்கேயா இருந்தா 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் போக வேண்டியதா இருக்கு.
போக வேண்டியதா இருக்கு. ஆமாங்க.
அங்க வந்து பக்கமாவே இருக்கிறதுங்கிறதுனால அவங்க அங்க இருந்து பழகிட்டாங்க, அதனால இருக்காங்க. இன்னொன்னு காயத்ரி அவங்க அம்மா வீட்லயே இருந்து 7 மாசம் ரெஸ்ட் எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல அப்படிங்கிறாங்க.
அம்மா வீட்ல இருந்தா நான் தம்பி எனி டைம் தம்பி பார்த்துக்கிட்டு இருப்பேன். அம்மாவே எனக்கு எல்லாம் செஞ்சு குடுத்துருவாங்க. சாப்பாடு இடத்துக்கே வந்துரும். எல்லாமே அம்மா பண்ணி குடுப்பாங்க. அதே மாரியே இப்ப மாமா பாத்துக்கிறாங்க. அதனால வந்துட்டு எனக்கு எந்த கஷ்டமும் தெரியல.
நீங்க தான் சொல்றீங்க ஏன் இளவரசனாவே சமைச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறீங்கல்ல, அதனால அவங்க அம்மா வீட்டுல பாத்துக்கிற மாதிரி இங்கேயும் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லித்தான் கூட்டிட்டு வந்தது.
ரெஸ்ட் தானே எடுக்கிறேன். <chuckles>
ஏன்னா இது ரொம்ப சின்ன குழந்தையா இருக்கும் போதே கூட்டிட்டு வந்துட்டாங்கல்ல, அதனால அப்ப இருந்து சமைச்சு கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமா. ம்.
அது அப்படியே கண்டினியூ ஆயிட்டு இருக்குது. ஓகேங்களா?
ம்.
அதுக்கப்புறம் புளிச்சக்கீரை சூப்பரா இருக்கும், ஆனியன் நிறைய போடுங்க அதெல்லாம் சொல்லியிருக்கீங்க. பேர் வாசிக்கலிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா ரொம்ப லாங்கா போகும்ல, அதனால கமெண்ட்டை மட்டும் வாசிக்கிறேன்.
ம்.
காயத்ரி அம்மா வீடு பிடிக்குமா? அது 2 டைம் வந்திருக்கு. காயத்ரி அந்த கீரை சாப்பிடக்கூடாது, குழந்தைக்கு ஆகாது. ஓகே, சாப்பிடாம இனிமேல் தவிர்த்துக்குவாங்க. இங்கே தான் ஒரே டைம் தான் செஞ்சோம், இதுக்கு மேலே செய்ய மாட்டாங்க.
ஒண்ணும் அப்படியெல்லாம் இல்ல. ஏங்க குழந்தையில வந்துட்டு எல்லாத்தையும் டாக்டர் கிட்ட நாங்க கன்சல்ட் பண்ணிட்டோம். நீங்க வந்து எதுவுமே அவாய்ட் பண்ணாதீங்க. எல்லாமே சாப்பிடுங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. இப்ப சாப்பிட்டு தம்பிக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. நல்லா தான் இருக்கான்.
சளி பிடிக்குமாமா, அதனால சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்களாமா.
ம். ம்.
ஓகே, இனிமேல் சாப்பிட மாட்டாங்க. டாக்டர் சொன்னதுனால எதா இருந்தாலும் சாப்பிட்டுக்கலாம்னு சொன்னதுனால சாப்பிட்ருக்காங்க.
எல்லாருமே சாப்பிட்டுக்கணும். ம்.
காயு அந்த அண்ணா லவ் மேரேஜ் பண்ணிட்டு வந்தப்போ
எங்க அண்ணி ரியாக்ஷன்.
ஏன் காயத்ரிய கொஸ்டின் கேளுங்க அப்படின்னு சொன்னா நீங்க என்னையும் சேர்ந்துல கேட்டு வச்சிருக்கீங்க.
<laughs> பரவால்ல, பரவால்ல. ரியாக்ஷன் சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க. நான் எதிர்பார்க்கிறேன்.
அப்ப என்ன ரியாக்ஷன்னா எல்லார் வீட்லயும் நடக்கும்ல, அழுகுவாங்க, திட்டிட்டு இருப்பாங்க, கோவப்படுவாங்க, காயத்ரியை திட்டுவாங்க, இளவரசனை திட்டுவோம், அத அண்ணாவையும் திட்டுவோம், மேரேஜ் பண்ணவங்களும் திட்டுவோம்ல.
கோவப்படுவாங்க.
அந்த மாதிரி 2 விதமாவுமே எல்லார் வீட்லயும் நடக்கிற மாதிரி தான் கோபம், அழுகை எல்லாமே இருந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்தோன்னே ஐயோ பரவாயில்லையே
எல்லாத்து வீட்லயும் நடக்கிற மாரியே வந்துட்டு, நான் ஒருத்தர பத்தி தெரிஞ்சுட்டாங்க அப்டின்னா, ஃப்ரெண்ட்லியா, குளோஸா அப்புறம் இதாயிருவோம்ல.
பரவாயில்லையே இந்த மாதிரியும் ஒரு பொண்ணுக்குதா அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு பரவாயில்ல நம்ம குடும்பத்துக்கு ஏத்த மாதிரிதான் இருக்குது, அமைதியா இருக்குது. ஏன்னா எங்க வீட்டுல எல்லாருமே கோவப்படுவோம்.
<laughs>
அவ்வளவு சீக்கிரமா அமைதியா இருக்கிறங்கிற கேரக்டர் வந்து காயத்ரினால கொஞ்சம் அவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
ஆமா. <chuckles>
அதனால செட் ஆயிடுச்சு. தம்பி வந்து தூங்கிட்டு இருந்தாங்க, எந்திரிச்சிட்டாங்க.
குட்டி தங்கம் தூங்கிட்டு இருந்தாங்க. எந்திரிச்சுட்டாங்க. தொட்டல்ல நாயம் பேசிட்டு இருக்காங்க பாருங்க.
<laughs> அதுக்கப்புறம் காயத்ரி இனிமேல் நீங்க இங்கே இருங்க, ஏன் அங்க போறீங்க?
<chuckles> ம்.
தம்பிக்கு ஃபீட் பண்றீங்களா, மில்க் வாங்கி தரீங்களா? 6 மாசம் கம்பல்சரி கொடுக்கணுங்கள, அதுதான் ஃபாலோ பண்றாங்க.
தாய்ப்பால் மட்டும் தான் குடுத்துட்டு இருக்கேன். வேற எதுவும் குடுக்கறதில்ல. 6 மாசம் கழிச்சு தான் எதா இருந்தாலும்.
கம்பல்சரி அது கொடுத்தாலும் டாக்டர் சொல்லியிருக்காங்க. வெயிட்டும் கொஞ்சம் கம்மியா இருந்துச்சுல்ல குழந்தை, அதான் கொடுக்குறாங்க.
ம்.
அப்புறமா இங்கேயே இருப்பாங்க இனிமேல், ஓகேங்களா? நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே இருக்க சொல்லிடலாம்.
ஆமா.
காயத்ரி எப்பயாச்சும் மாமியார் கூடவே இருக்கலாம்னு அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட டிஸ்கஸ் பண்ணியிருக்கீங்களா? ரீசன் ஒய்ஃபைன்னு மட்டும் சொல்லாதீங்க, வேற ஏதாவது வந்துட்டு ரீசன் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
நான்லாம் எப்பவுமே இருக்கணும்னு சொல்லுவேங்க. நாங்க அதான் வந்தாலே பாருங்க, எங்க அத்தை சொன்னா அவரு இருப்பாருன்னு சொல்லிட்டு டைம் கடத்திட்டு, அத்தை ஆடு ஓட்டிட்டு போயிருந்தாங்கன்னா கூட வர வரைக்கும் எப்படியாவது இருந்து டைம் ஓட்டிட்டோம்னா, அத்தை சொன்னா கேட்டுக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
நீங்களே வந்து பார்த்துருப்பீங்க, காயத்ரி இங்க விட்டுட்டு இளவரசன் போயிருவா அப்படி, தனியா அங்க போயிருவா அப்படி.
ஆமா. நான்
ஆனா காயத்ரி இங்கதான் இருப்பா அப்படி. சரி 2 நாள் 3 நாள் எக்ஸ்ட்ரா இருந்துட்டு இப்ப கூட வந்தப்ப அவங்க போயிட்டு வந்துட்டாங்க.
ம்.
ஆனா காயத்ரி மேடம் இங்கதான் இருக்கிறாங்க.
ஆமா. எங்க மாமா தான் போனாங்க, வந்தாங்க. நான் இங்கே தான் இருக்கேன்.
இது எப்படிமா லாக்கு?
அப்படிதான்.
ஓகே.
எங்களுக்கு ஜாயிண்ட் ஃபேமிலியா இருக்கணும்னு தான் ஆசை.
ஏன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்க எப்பவுமே ஃப்ரெண்டு மாதிரி பேசிட்டு ஜாலியா இருப்போம், அதனால டைம் போய்க்குது.
ஆமா.
இங்க பாரு, முன்னை கேள்வி கேட்க சொன்னா ஏன் காயத்ரியோட ஏஜ் என்னன்னு கேட்டிருந்தீங்கன்னா பரவாயில்ல, என்னங்க என்னோட ஏஜ் கேட்டு.
<laughs> சொல்லுங்க, சொல்லுங்க.
செல்லக்குட்டி
அவங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வமா இருக்கிறாங்க.
என்னுடைய ஏஜ் வந்து இந்த வருஷம் வந்து பிறந்தநாள் வந்துச்சுன்னா 30.
தங்கமயிலி.
ம்.
இப்போ 24ல பிறந்தநாள் வந்துச்சுன்னா 30.
ம்.
ஓகே தெரிஞ்சுக்கோங்க, 30 30 30, இதுக்கு மேல சொல்ல முடியாது.
30 வேற எதுலயும் கேட்காதீர்கள் அப்படிங்கிறாங்க.
நம்பாதீங்க, 45 ஆகுது.
ஐயோ! ஏங்க ரொம்ப கம்மியா சொல்லிட்டு போறீங்க.
அதான் அதுக்கு தகுந்த மாதிரி அண்ணா அண்ணானே அண்ணான்னு சொல்லாம தம்பி, உங்க தம்பி தம்பி, என்னை விட 2 வயசு மூத்தால போய் தம்பி தம்பிம்பீங்க.
<laughs>
காயத்ரி அண்ணா கூட சண்டை போடாம இருக்கணும்.
நல்ல ஹஸ்பண்ட் கிடைச்சிருக்காங்க. 3 பேரும் ஹேப்பியா.
3 பேரும் ஓகே. சண்டை
குடும்பத்துல வந்து எந்த குடும்பத்திலயுமே சண்டை வராம இருக்காது. ஒரு சில சமயம் என் மேல தப்பு இருக்கும்.
அதாவது
ஒரு சில சமயம் அவர் மேல தப்பு இருக்கும். அது
அத நீங்க வந்து காயத்ரி சண்டை போடாம இருக்கணும்னு சொல்லக்கூடாது. 2 பேருமே சண்டை போடாம இருங்கன்னு சொல்லுங்க.
<laughs>
ஏன்னா 2 பேருமே ரீசனா இருப்பாங்கல்ல, அதனால 2 பேர்த்தையும் சொல்லிருங்க.
ம்.
இனிமே சண்டையே வராது.
வராது.
கடவுள் புண்ணியத்துல ஹாப்பியா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். எங்க அம்மா வந்து அதுல ஃபைன் அப்படின்னு வேற கமெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க.
கண்டிப்பா.
நன்றி அவங்க எங்க அம்மா.
<laughs>
இன்னொன்னு, we know that recipe it famous in Andhra. Andhra பிரதேசில் வந்து அந்த புளிச்சக்கீரை ஃபேமஸ். ஆமா, ரெசிபி வந்து எங்களுக்கே தெரியாம ஏதோ ஃபோனில் பார்த்து இவங்க அம்மாகிட்டையும் கேட்டு அப்படி இப்படின்னு வந்து, ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க.
ஓ! ஆமாங்க. செம்ம டேஸ்ட்டா இருந்துச்சுங்க உண்மையாலுமே.
ரிசல்ட்டு நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
நீங்க செஞ்சு பாருங்க.
இப்படியே இருங்க, பார்க்க நல்லா இருக்கு.
ம்ஹ்ம். இருப்போம் கண்டிப்பா.
எங்களுக்கு ஆசையாக தாங்க இருக்குது.
<laughs>
உங்களுக்கு எந்த ஊர், எந்த மாவட்டம்? எங்களுக்கு வந்து கொளப்பலூர் மாவட்டம் வந்து ஈரோடு மாவட்டம்.
ம்.
இவங்க இருக்கிறது வந்து திருப்பூர் மாவட்டம்.
திருப்பூர். ம்.
இவங்க அந்த சைடு இருக்கனால திருப்பூர். ஏன்னா குன்னத்தூருக்கு இந்த சைடு ஃபுல்லாக ஈரோடு, அந்த சைடு ஃபுல்லாக திருப்பூர். குன்னத்தூருக்கு முன்னாடி வரைக்குமே திருப்பூர் மாவட்டம் இருக்குது. ஏன் காயத்ரி?
ம். ஆமாங்க.
தண்ணீர் பந்தல் பாளையம் வரைக்குமே இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
காயு, உங்க மாமனார் பத்தி நீங்க சொல்லுங்க. நீங்க கேட்க இந்த கமெண்ட்டை படிக்கும்போது கரெக்டா என்ட்ரி ஆகுறாங்க. அங்க வெளியில பேசிட்டு இருக்கிறாங்க.
ம். ஆமாங்க.
நீங்க சொல்லுங்க.
எங்க மாமனார பத்தி என்ன சொல்றதுங்க? அவரு வந்து வீக்லி ஒன்ஸ் தான் வீட்டுக்கு வருவாரு. அவரு வந்து கோயம்புத்தூர் கொரியர் ஆஃபீஸ்ல வேல பார்க்குறாரு. ஒரு வாரம் வருவாரு, ஒரு வாரம் வரமாட்டாரு. அவங்க வேலைய பொறுத்து.
நீ முன்னாடி எல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா வீடியோல இருப்பாங்க. இப்ப அதிகமா நான் காட்டுறதுல, ஏன்னா வீடியோ எடுக்கிற டைம்ல இருந்தா தாங்க காட்ட முடியும்.
ம்.
நம்ம தான் அப்பப்ப தோணும் போது வீடியோ எடுத்துறதாச்சு.
ம். அவரு வரதே மதியம் தான் வருவாரு. அப்புறம் சாயந்தரம் நைட் கிளம்பிருவாரு.
அதனால நீங்க இப்படி கேட்கறது சரியில்லை.
<laughs>
நாங்க சொல்றதுக்கு ஒண்ணுமில்லை. என்ன சொல்றது, ஒர்க் பண்றாங்க, வாரத்துக்கு ஒரு டைம் வருவாங்க, அவ்வளவுதான்.
வருவாங்க. ம். அவ்வளோதான்.
மற்றபடி ஒன்றும். காயத்ரி என்ன சொல்றதுங்க?
ம்.
காயத்ரியோட வெயிட், என்னோட ஏஜ் கேட்டீங்க, காயத்ரியோட வெயிட்.
நான் வந்து பிரெக்னன்ட்டா இருந்தப்ப தம்பி பொறந்தப்ப பார்த்தீங்கன்னா 65 இருந்தேன். அதுக்கப்புறம் நான் வந்து வெயிட்டே செக் பண்ணல. இப்ப கூட தான் இருப்பேன். இன்னும் போனேன்னா நான் செக் பண்ணிட்டு சொல்றேங்க.
உங்க 2 பேர்த்தையும் ரொம்ப பிடிக்குமாமா நம்ம 2 பேர்த்தையும். என்னோட பேர் சொல்லுங்க. Shalu hi.
Hi Shalu sister.
காயு அக்காவுக்கு எந்த ஊர் ரொம்ப பிடிக்கும்?
எந்த ஊர்னா? நாங்க இருக்கிற ஊர் தாங்க. எனக்கு எங்க நாங்க 2 பேர் இருக்கிற ஊரு, அப்புறம் எங்க அத்தை ஊரு. வீடு தான்.
அப்படி கேக்குறீங்களா இல்ல எந்த பிளேஸ் பிடிக்கும் பொதுவா கேக்குறீங்களான்னு தெரியல.
பொதுவா பிளேஸ்னா ஊட்டி புடிக்கும். கேரளா போகணும் புடிக்கும்.
எனக்கு ஊட்டி, கொடைக்கானல் இந்த மாதிரி பிளேஸ் தான்.
பாருங்க என்ன ஒரு காம்போன்னு.
ஏன்னா அங்கதாங்க போறதே இல்லை, ஒரே டைம் தான் போயிருக்கிறேன்.
ஆமா. ம்.
ஹாய் கலை குட்டி சம்மா காயத்ரி குட்டி தங்கம் அண்ணா உங்களுக்கு ஒரு ஹாய்.
அது வந்து நார்மலா பண்ணியிருக்காங்க.
காயத்ரி அக்கா தம்பி எப்படி தனியாக மெயின்டைன் பண்ணுறாங்க, ப்ளீஸ் ரிப்ளை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
ம்.
நிலா காயு வீடியோ எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு நான் வந்துட்டு சின்னதுலேருந்தே வந்து குழந்தைங்களெல்லாம் பார்த்து பழகிருச்சுங்க. எங்க அக்கா குழந்தைங்களெல்லாம் வந்து பார்த்தேன். எங்க பெரிய அக்காவுக்கு 3 குழந்தை, சின்ன அக்காவுக்கு 2 குழந்தை.
ம்
அடுத்து என் தங்கச்சி அவங்களெல்லாம் வந்து சின்னதுலேருந்தே பார்த்து பழகிடுச்சு. அப்புறம் எங்க அண்ணி குழந்தைங்க. ஆராதனா குட்டி சின்னதுலருந்தே நான் பார்த்து எல்லாமே பழகிடுச்சு.
ம் ஆமாம்.
அதனால வந்து ஆதிரன் குட்டி மெயின்டெயின் பண்றதுக்கு எனக்கு ஈஸியா இருக்கு.
அதுவும் இல்லாமல் இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில குழந்தைங்களாம் ரொம்ப அந்த எப்படி சொல்றது, தூங்கவே மாட்டாங்க அதிகமாக. நைட் நேரம் தூங்க மாட்டாங்க, பகல் நேரம் தூங்க மாட்டாங்க. ஒவ்வொரு குழந்தைங்க ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க.
ஆமாங்க.
ஒரு சிலது சேட்டை பண்ணுங்க, ஒரு சிலது அமைதியாக இருக்குங்க.
ம்.
அது குழந்தைங்கள பொறுத்து வேலை செய்யறது.
குழந்தைங்க பொறுத்து. ஆமா.
அதுவும் இல்லாமல் வீட்டில் இருக்கிறவங்களும் அப்படித்தான் ஹெல்ப் பண்ணாங்கன்னா அது நமக்கு பெருசாக தெரியாது.
பெருசா தெரியாது. ஆமா.
நம்மளே எல்லா வேலையும் செஞ்சுட்டு குழந்தைய பார்க்கறதுனா சிரமமாக இருக்கும்.
சிரமமா இருக்கும். இங்க வந்துட்டா பாருங்க, ஆள் மாத்தி ஆள் தம்பி பார்த்துப்பாங்க. நான் கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்புறம் அத்தை, அண்ணி மாத்தி மாத்தி எல்லாருமே பார்த்துப்போம்.
ம்
அங்க இருந்துட்டா வந்து அவன அழுகறக்கு இல்லாம இவரு வந்து நீ பையனையே பார்த்துக்கோ, நானே எல்லாம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு, சமையல் வேல, பாத்திரம் கழுவுறது நெறைய இருந்தா அவர் பண்ணிப்பாரு. துணி மட்டும் நான் துவைப்பேன்.
ம் அந்த மாதிரி ஷேர் பண்ணி பண்ணிட்டீங்கன்னா தெரிவிச்சுக்காது.
அதனால வந்து ம்.
குழந்தையே வச்சுட்டு இருக்கிறனாலும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், வேலையே செய்யறனாலும் கஷ்டமா இருக்கும். ரெண்டும் மாத்தி மாத்தி பண்ணிட்டோம்னா தெரிவிச்சுக்காது.
கஷ்டமா இருக்கும். ம்.
ப்ரெக்னன்சி டிப்ஸ் சொல்லுங்கன்னு கேட்டிருக்கீங்க. அது வந்து அது ஒரு வீடியோவாக தான் போட முடியும். ஏன் காயத்ரி என்ன சொல்ற?
ஆமா. பிரெக்னன்சி டிப்ஸ் வந்து ஆல்ரெடி நாங்க வீடியோ போட்டுருக்கோம். நாங்க வந்து அதுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் இப்ப எதுவுமே பண்ணல.
ம் ம் மறுபடியும் அதே கடவுளை வேண்டிக்கோங்க, கடவுள் நம்பிக்கையோட இருங்க, கண்டிப்பா உங்களுக்கும் கிடைக்கும்.
கடவுள் பாக்கியம். அதையவே முதல்ல அத நெனச்சுட்டே இருக்கக்கூடாது. மாசம் மாசம்.
சரிங்களா?
கண்டிப்பா எல்லாத்துக்குமே கிடைக்கும். நாங்களும் எல்லா கோயில்லயும் வேண்டிட்டே தான் இருக்கோம்.
ம்
எல்லா குழந்தை இல்லாத எல்லாத்துக்குமே குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு கண்டிப்பா கிடைக்கும்.
ஆமா. அதுக்கப்புறமா அண்ணா அண்ணி லவ் மேரேஜ் பண்ணும்போது உங்க அம்மா ரியாக்ஷன், உங்க ரியாக்ஷன், தாட் என்ன? தாட் ரியாக்ஷன் அதான் அழுகிறது, கோப்படுறது, திட்டுறது அந்த மாதிரி. தாட்னா எப்படியாவது நல்லா சந்தோஷமா இருந்துட்டாங்கன்னா பரவாயில்ல, அது போக போக அந்த மாதிரி தானே இருக்கும்.
ஏதோ கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாங்க. ம். எப்படியோ நல்லபடியா இருந்தாங்கன்னா போதும்னு நெனச்சாங்க.
அந்த மாதிரி அந்த மாதிரி நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி இருந்தா பரவாயில்லையே, எப்படின்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி.
<laughs>
பூங்கொடி ஹார்ட் போட்டிருக்கீங்க. கலை சிசுக்கும் காய் சிசுக்கும் உள்ள பாண்டிங் அண்டர்ஸ்டாண்டிங். சௌமியாவாமா.
ம்.
சௌமியா ஹாய், நான் தான் first comment, Wait பண்ணுவேன் சிஸ் வீடியோக்காக.
Soumya sister hi.
இது நிறைய டைம் நீங்க கேட்டிருக்கீங்களா இல்லை வேறவங்க கேட்டாங்களான்னு தெரியல. ஆனால் அந்த கமெண்ட் நிறைய டைம் வருது. நான் கொஸ்டின் ஆன்சர் போட்டாலும் கேட்குறீங்க, அவங்க போட்டாலும் கேட்குறீங்க, பொதுவாக போட்டாலும் கேட்குறீங்க.
<laughs>
பாண்டிங்னா ஒரு ஃப்ரெண்டுனா எப்படி இருப்பீங்க அந்த மாதிரி தான் இருப்போம்.
ஆமாங்க. இப்போ 1 மாசமே பார்க்காம இருந்தாலும் இடையில ஃபோன் பண்ணிக்குவோம்.
அது மட்டும்தான்.
ஆனா நேர்ல பார்க்குற அன்னைக்கு இங்க வந்துட்டு ஒரு 11 மணி, 1 மணி வரைக்கும் கூட நியாயம் பேசிட்டு இருப்போம்.
ஃபோனில் வந்து நான் அதிகமாக பேச மாட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபோன் வந்து அதிகமாக பண்ணுவேன், பண்ணாலும் எப்பயாவது ஒரு டைம் பண்ணாலும் அரை மணி நேரம் இப்படி பேசுவேன்.
ஆமாங்க.
ஃபோன் அதிகமாக பண்ணி பேச மாட்டேன், சேட் பண்ணுறது அதெல்லாம் பண்ண மாட்டேன். ஆனால் இந்த ஒரு
ம். ஏதாவது முக்கியம்னா பண்ணிப்போம். அப்புறம் வந்துட்டு நேர்ல பார்க்குற அன்னைக்கு வந்து அந்த 1 மாசம் பேசாத கதை எல்லாத்தையும் உட்காந்து பேசுவோம்.
விடிய விடிய பேசிட்டு கிடப்பாங்க.
ஆமா. ஒரு ஃப்ரெண்ட் எப்படியோ அப்படிதான் நாங்களும்.
ஆமாம். என்ன
ஆ கட்டி விட்டுறேன்.
தொட்டில் கட்டி விட்டுருங்க. குழந்தைய எந்திரிச்சிட்டாங்க, எடுத்துகிட்டு போயிட்டாங்க வெளியில.
ம். 2 நிமிஷம் வரேன்.
அதனால ஒரு ஃப்ரெண்டு மாதிரி. ஃப்ரெண்டுனா எப்படி இருப்பீங்க? ஜாலியாக பேசுவீங்க,
வீடியோ முடிச்சுட்டு வந்துடுறோம். உங்ககிட்ட 2 நிமிஷம்னேன். ஐயய்யோ! இவரோட.
சொந்த கதை, சோக கதை, வந்த கதை, போன கதையெல்லாம் பேசிட்டு ஊர் கதை, உலக கதையெல்லாம் பேசுவோம்.
ஆமா. ஃப்ரெண்டு மாதிரி இல்ல, ஃப்ரெண்ட்ஸே தான்.
அவ்வளோதான்.
ஃபேமிலி கதை எல்லாத்தையுமே எங்களுக்குள்ள ஒளிவு மறைவு இல்லாம பேசிக்குவோம்.
மற்றபடியெல்லாம் வேலையும் எல்லாம் எல்லாம் ஒன்று ஒன்றா செஞ்சுக்குவோம், மாற்றி மாற்றி.
ஆமா.
எந்த பிரச்சனையும் இல்லாமல் போயிட்டு இருக்குதுங்க ஸ்மூத்தாக.
ஆமா.
அவ்வளோதான், அவ்வளோதான் சொல்ல முடியும் இப்போதைக்கு.
<laughs> எனக்கும் எங்க அண்ணிக்கும் எப்போ சண்டை வந்ததில்ல. எனக்கும் எங்க அத்தைக்கும் சண்டை வந்ததில்ல.
இளவரசனுக்கு எனக்கு, எங்கள் அம்மாவுக்கு எனக்கு எல்லாம் அதெல்லாம் பயங்கரமாக வரும்.
இவங்களுக்குள்ள வேணா சண்டை போட்டுக்குவாங்க. நடுவர் நானு.
அதுல அது சொல்ல சொல்றேன் சொல்ல
ஆமா. ஒரு நாள் வந்துங்க எங்க அத்தையும், எங்க அண்ணியும் சண்டை போட்டுக்கிட்டாங்க.
இரு இரு, அந்த கமெண்ட் வருங்க காயத்ரி. நீங்க கலையை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல். அந்த கமெண்ட் வரும்போது தான் நீ சொல்லணும். இரு.
இரு உனக்கான டைம் வரும் அப்படிங்கிறீங்களா?
வீடியோ சூப்பர்னு சொல்லிக்கிறீங்க, thank you. இன்னொருத்தர் வந்து ஹாய் சொல்லியிருக்கீங்க. அப்புறமா Manikumar hi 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 madam. நீ கதிர் புஞ்சை புளியம்பட்டி எங்கள் ஒரு ஹாய் சொல்லுங்க. கதிர் ஹாய். என்ன சொல்லியிருக்கீங்க தெரியல.
ஹாய் கதிர் அண்ணா.
ஹாய் ஹாய் ஹாய், நிறைய பேர் ஹாய் அனுப்பியிருக்கீங்க. கலை சிஸ்டர் யாரு உங்க நாத்தனாரா? யாருக்கிட்ட கேக்குறீங்க?
இல்ல அது ரிப்ளை பாருங்களேன்.
இவங்க வந்து அத என்ன சொல்றீங்க? என்ன காயத்ரி தெரியுங்கிறீங்க, என்னை கலைன்னு கரெக்டா சொல்றீங்க, அப்புறம் யார் இது அப்படின்னு கேக்குறீங்க. என்ன சொல்ல வரீங்க?
என்ன இதுல கேட்கறீங்கன்னு எங்களுக்கு புரியல.
உங்களுக்கு இப்பயாவது புரியுது இல்லையான்னு?
<chuckles> நான் வந்து இவங்க அண்ணாவோட வைஃப். இவர் வந்து எங்க வீட்டுக்காரரோட தங்கச்சி. ஓகே.
அண்ணாவோட ஒய்ஃபு, அது வீட்டுக்காரோட தங்கச்சி அப்படி.
<chuckles> ஆ. ஆமா.
அப்புறம் நீங்க ஏன் தனியா இருக்கீங்க? உங்க மாமியா கூட வீட்லயே இருக்கலாம் இல்ல? அதான் நீங்க கேட்டே இருக்கிறீங்க. இனிமே அப்படித்தான் இருக்கணும், இருக்கு சொல்லணும்.
ஆமா.
ஏன் அதை கமெண்ட் காணோம் காயத்ரி. கலையக்கா பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு போட்டிருந்தது.
ஆமா. அதை காணோம். இருந்தாலும் நான் சொல்லிர்றேன்.
ஹாய் அக்கா, I am first comment. Hi. என்னை பத்தி என்ன நினைக்கிற சொல்லுங்க.
எங்க அண்ணிய பத்தி என்ன நெனைக்கிறேன்னா, என்னோட ஃப்ரெண்டு தான். மாதிரி இல்ல ஃப்ரெண்டு தான்.
என்னங்க இது கலர் மாறி போச்சு, ரொம்ப வச்சுட்டு நான் பிரைட்னஸ்.
ஆமாங்க. கொஞ்ச நேரத்துல ஆனா இடையில இடையில அப்புறம் பிளாக் ஆயிருதே.
சரி சொல்லுங்க, என்னை பத்தி என்ன நீங்க நினைக்கிறீங்க? மைக்கு சொல்லுங்க.
என் ஃப்ரெண்டு தாங்க. எனக்கு ஒளிவு மறைவு இல்லாம எல்லாத்தையுமே ஓப்பனா சொல்லுவோம். சண்டையாகட்டும், ஒரு எத சந்தோஷமான விஷயம் எதா இருந்தாலும் ஷேர் பண்ணிக்குவோம். ஆனா இவங்க 2
அது ஒண்ணு, அது ஒரு நம்பிக்கை. இப்ப நம்ம ஏதாவது ஒண்ணு சொன்னாலும் அதை வெளியில மத்தவங்க கிட்ட சொல்லாம அந்த ஒரு சிலர் வந்து சண்டையை மூட்டுவாங்க.
ம். ம்.
அப்புறம் அதுக்கப்புறம் பின்னாடி போய் இழிவா பேசுவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருக்கலைன்னா நீங்க சொல்லுங்க.
ம். ஆமா.
தயவு செஞ்சு நீங்க அப்படி சொல்லிடாதீங்க எதையுமே.
சொல்லிறாதீங்க. எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் அதிகமா ஸ்கூல் படிக்கிறப்ப இருந்தாங்க.
நாங்க வந்து அப்படி சொல்லுவோம்.
அதுக்கப்புறம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் அதிகமா ஃபோன் பேசுறதில்ல.
இப்பெல்லாம் இல்ல, நான் கூட பேசுவேன், காயத்ரிக்கு இல்ல.
ஆமா. எனக்கு யாரும் அப்படி இல்ல. பேசிக்கிறது இல்ல. யாரோ எப்பயாவது ஒருத்தர் 2 பேர் ஃபோன் பண்ணுவாங்க. அதுவும் ரொம்ப நேரம்லாம் பேச மாட்டேன். "எப்படி இருக்க?" அப்படின்னு கேட்டாங்கன்னா, அவ்வளோதான். ஒரு 2 வார்த்தை பேசிட்டு வச்சுருவேன்.
ஆனா எனக்கு அப்படி இல்ல.
ஆனா அண்ணி பேசுவாங்க. அந்த மாரி எனக்கு எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்றது எனக்கு எங்க அண்ணி தான். எனக்கு ஒரு ஃப்ரெண்டா. ஒரு சந்தோஷமான விஷயம், இவர் கூட சண்டை போட்டு ஏதோ ஃபீலிங்ல அழுதுட்டு இருந்தேனாவோ, தம்பிய பத்தி எதுனாலுமே வந்து ஓப்பனா சொல்லிட்டு.
ஆமா, காயத்ரியும் சொல்லிடுவா, அப்படி நானும் சொல்லிடுவேன்.
ஆமா.
அதனால அந்த ஒளிவு மறைவு இருக்காது. அதை சொல்லி காட்டுறது
இது ஏதோ சொல்லுவாங்கல்ல, ட்ரஸ்ட் பஸரா என்னமோ சொல்லுவாங்கல்ல.
தெரியலையே.
அது என்னமோ சொல்லுவாங்க. அந்த மாரின்னு வச்சுக்கோங்களேன்.
இந்த இங்கிலீஷ்ல எல்லாம் என்கிட்ட கேட்காதீங்க, தமிழா தான் கேளு.
<laughs> ஏங்க என்ன விட காலேஜ்லாம் போய் படிச்சிருக்கிறீங்க. உங்கள கேட்காதீங்கங்கிறீங்க.
கம்முன்னு நீ காலேஜ் வர போயிட்டேன்ருவாங்கல்ல.
ம். அப்புறம் வந்து அந்த சண்டை.
அதாவது ஒரு சம்பவத்துல வந்து காயத்ரி
ஆமா. அம்மாவும் பிள்ளையும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. எங்க அத்தையும், எங்க அண்ணியும்.
நானும் எங்க அம்மாவும்
ஆமா. அடிக்கடி இவங்களுக்குள்ள சின்ன சின்ன சண்டை வரும். யார் வீட்லயுமே அப்படி அம்மா பொண்ணு ஒட்டுக்கா இருந்தா கொஞ்ச நாளைக்கு பிரிஞ்சிருந்தாங்கன்னா தெரிவிச்சுக்காது.
அடுத்த செகண்டே பேசிடுவோம், ஆனா சண்டை போடுவோம்.
சண்டை போடுவாங்க. பயங்கரமா சண்டை போட்டுப்பாங்க 2 பேரும். அந்த சண்டையில வந்துட்டு
ஏன்னா ரெண்டு பேர்த்துக்குமே கோபம் வரும் பயங்கரமா. எனக்கும் அதிகமா நான் கோவப்படுவேன், எங்க அம்மாவும் கோவப்படுவாங்க சண்டையில.
ம். அதுல வந்துட்டு 2 பேருமே பேசிக்கிறாங்க.
ஒரு நாள் மும்மரமா போயிட்டு இருக்குது சண்டை. அப்படியே எங்க பெரியம்மாவும் வந்துருக்குறாங்க அந்த அன்னைக்கு. எங்க பெரியம்மா கம்முன்னு இரு, கம்முன்னு இருக்குனாங்க. நானும் ஆன்ட்டு பேசிட்டு இருக்கிறேன். காயத்ரி வந்து சொல்லிட்டு இருக்கிற அப்படி. அப்ப வந்து சொல்லு.
அத்தை வந்து இவங்கள பேச, இவங்க நான் தனியா போய்க்கிறேன், நீங்களும் இங்க வந்து இருந்துக்குங்க. அது எப்படி சொல்ற மாடலேஷன், சோறு வேற தட்டுல போட்டு இப்படி உருட்டி இப்படி போட வேண்டியது சொத்துன்னு, மறுபடியும் உருட்ட வேண்டியது போட, வாய்க்குள்ளயும் போட மாட்டேங்கிறாங்க.
இரு, நான் வந்து அந்த வாசல்ல கட்டல் போட்டு உட்காந்துட்டு இருந்தேன்.
அதைய
காயத்ரி வந்து நடுவால நின்னுட்டு இருக்கிற அப்படி, எங்க அம்மா இங்க திண்ணையில பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கிற அப்படி. அப்ப நான் சொல்றேன், காயத்ரி பார்த்து ஒரு ரியாக்ஷன் எங்க அம்மா மேல இருக்கிற கோவத்துல சொல்லு.
வந்து அப்படியே வந்து நான் வந்துட்டு ஏங்க 2 பேருமே சண்டை போடுவீங்க, இது அம்மா கோவம் தான் உங்களுக்கு தெரியுமில்ல, நீங்களாவது கொஞ்ச நேரம் அமைதியா இருங்குங்க, விட்டு கொடுத்து போங்க, கொஞ்ச நேரத்துல 2 பேருமே பேசிடுவீங்க சந்தோஷமா, அதுக்குள்ள எதுக்குங்க இவ்வளவு சண்டை போட்டுக்கிறீங்க, கம்முன்னு இருங்கன்னு சொல்லி இவங்களை கோவப்பட வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கிறேன். இனிமே நான் இங்க இருக்க மாட்டேன், மூடிட்டு வந்து இங்க இருந்துக்குங்க, நான் இனிமே இங்க இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்தியே பேர சொல்லி அந்த விரல் இந்த ஆட்டம் ஆடுதுங்க, இந்த வாய் இப்படி போயிடுச்சுங்க, அப்படி சொல்றாங்க கோவமா.
இல்ல காயத்ரி அப்படின்னு கத்துனேன்.
ஏன்னா சமாதானப்படுத்த வந்ததுக்கு என்ன ஏன்டா திட்டுறீங்க அப்படிங்கிற.
அந்த சண்டையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அதை சொல்லி ஐயோ சிரிப்புனா சிரிப்பு. எங்க பெரியம்மா என்னடா தெரியாம எங்க பெரியம்மா ஒரு பக்கம் சிரிக்குது. அதை சொல்லி உட்காந்து 11 மணி வரைக்கும் சிரிச்சுட்டு இருக்கிறேன்.
ஐயோ சாமி. ஆமா,
எப்படி சொன்னீங்க எப்படி சொன்னீங்கன்னு காயத்ரி சொல்லி சொல்லி கேட்டு.
அதை மட்டும் நான் மறக்கவே மாட்டேங்க.
அந்த மாதிரி நாங்க வந்து கேஷுவலா எடுத்துக்கிறதுனால அது பெரிய பிரச்சனையே போறதில்ல.
ஆமா,
சொன்னாலும் அவங்க அந்த கோவத்துல சொல்றாங்கிற மாதிரி காமெடி எடுத்தனால அது காமெடியா போச்சு.
காமெடியா எடுத்துக்கலாம்.
நீங்க சீரியஸா எடுத்தீங்கன்னா சீரியஸா போயிடும். ஓகேங்களா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்க கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டேன்.
பதில் சொல்லி முடிச்சாச்சு.
இதுக்கு மேல ஏதாவது கேள்வி கேட்கணும்னா நீங்க சொல்லுங்க. அதை அடுத்த வீடியோல
இந்த வீடியோல கீழே கேளுங்க, அதுக்கப்புறம் அடுத்த வீடியோல நாங்க சொல்றோம்.
நாங்க அப்படியே போட்டே இருப்போம் வருஷம் பூரா, நீங்க கேட்டு இருக்கோம்.
ஓகே,
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல பார்க்கலாம். பசிக்குது ரொம்ப, போய் சாப்பிட போறோம்.
பசிக்குதுங்க, போய் சாப்பிடணும். எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க சாப்பிட்றதுக்காக. நாங்க போய் சாப்பிட்றோம். நீங்களும்
இதோட இந்த வீடியோ முடிஞ்சு. பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். Bye friends.
கொடுத்துரு, இரு போஸ்ட் கொடுத்துரு.